Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம சூப்பரான நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இது பாருங்க, முத்து மயூரி கலெக்ஷன். இந்த பார்டர் பாத்தீங்கன்னா இந்த குட்டி குட்டியா வந்து ஒரு முத்து மாதிரி வச்சு வந்திருக்கோங்க. டிஃப்ரெண்டா இருக்கும், பிளைன் கிடையாது. புது கலெக்ஷன்ஸ் நம்ம சாய் டெக்ஸ்ல இப்ப கொண்டு வந்திருக்கோம். இந்த நியூ கலெக்ஷன்ஸ் ஒரு சூப்பரான ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சாய் டெக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சுங்குடி காட்டன் சாரிலேயே முத்து மயூரி கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சூப்பரான ஒரு சுங்குடி cotton saree, pure cotton saree collections. இந்த கலெக்ஷன்ஸ்ல ஒரு ஹைலைட்டடான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த பார்டருங்க. ஜரி பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன பாக்ஸ் மாதிரி வச்சு வந்திருக்கும். அதுதான் முத்து மாதிரி அப்படியே குட்டி குட்டியா வந்திருக்கோங்க. லைனா இல்லாம இந்த லைன்ஸ் மாதிரி கிடையாது உங்களுக்கு. சின்ன சின்ன சின்னதா இருக்கும் பாக்ஸ். கண்டிப்பா சூப்பரான கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. நம்ம கிட்ட ரெகுலரா வாங்குறவங்க கண்டிப்பா இந்த புது கலெக்ஷன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க. குவாலிட்டி கிளாத் வைஸும் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம குரூப்ல போட்டிருந்து நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. ஸோ வாங்கினவங்க இதோடைய குவாலிட்டி, இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு இப்படி தான் இருக்கு. டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பார்டர் வச்சு வந்திருக்கு. Dark pink with dark navy blue கலருங்க இந்த saree colour. அதே அந்த கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லுமே வந்துடுது. பல்லு உங்களுக்கு வந்து சீர் பல்லு. இந்த கோல்டன் ஜரியில லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். இது with blouse collections, running blouse வருது உங்களுக்கு. 6.5 மீட்டர் வருதுங்க உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ் வருது. கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் இருந்தா நீங்க அப்படியும் வியர் பண்ணிக்கலாம், ரொம்ப சூப்பரா இருக்கும். அப்படி இல்லாம நார்மலா எப்பவுமே கான்ட்ராஸ்ட்லயே நம்ம வியர் பண்றோம் இல்லையா, அது சேஞ்சஸா நம்ம வந்து ரன்னிங்லயும் நம்ம வியர் பண்ணலாம் ஒன் டைம். ரொம்ப அழகா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ். இதோட ரன்னிங் பிளவுஸை நீங்க வந்து கண்டிப்பா ஸ்டிச் பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். சாரியோட ரேட்டு வந்து 640 மட்டும்தாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு ரேட்ல கொடுத்துருக்கோம். Pure cotton saree, purple with Rama green colour காம்பினேஷனோட இருக்கு. நிறைய சூப்பரான கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். பியூர் காட்டன்ல சுங்குடி காட்டன் சாரியில இந்த கலெக்ஷன்ஸ் நாம கொண்டு வந்திருக்கோங்க. முத்து மயூரி கலெக்ஷன். இந்த பார்டர் சூப்பரான ஹைலைட்டடான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. நம்ம குரூப்லேயுமே Sai Tex குரூப்ல இந்த கலெக்ஷன்ஸ் போட்டிருந்து மேக்ஸிமம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. சரி ரீஸ்டாக் எடுத்து போடலான்னு பார்த்தா கண்டிப்பாக எனக்கு ரீஸ்டாக் கிடைக்கலைங்க. ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ். ஹேண்ட் ஸ்டாக் வந்து கம்மியாக தான் இருக்கு. ஸோ ஸ்டாக் கம்மியாக இருக்கு. எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Purple with Rama green colour combination.
பியூர் ஒயிட், ஆஃப் ஒயிட்லாம் கிடையாதுங்க. இது pure white with Black colour. நிறைய பேருக்கு பியூர் ஒயிட் பிடிக்கும், நிறைய பேர்த்துக்கு Black பிடிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு காம்பினேஷன்ல கொடுத்துருக்குறாங்க. Pure white with Black colour combination ரொம்ப சூப்பராக இருக்கு. நீங்க இதுக்கு வந்து உங்ககிட்ட Black கலர்ல பிளவுஸ் இருந்தாலும் அதுலயும் வியர் பண்ணிக்கலாம், ரொம்ப அழகா இருக்கும். டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்திருக்குங்க. நல்லா வந்து ஒரு 5 inch border, small size border வேணும்னு வச்சு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ கொண்டு வந்திருக்கோம். இன்னும் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வெயிட்டிங்ல இருக்கு. இது பாருங்க, சாக்லேட் வித் ஒரு maroon colour combination, ever green colour. இது வந்து நிறைய பேருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஃபாஸ்ட் மூவிங் ஆகக்கூடிய ஒரு கலர் இது. நல்ல ஒரு ஸ்டைலிஷான கலரும் கூடங்க. ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கு. நிறைய பேர் வந்து ஆஃபர் கலெக்ஷன்ஸ் வீடியோ போட சொல்லி கேட்டிருந்ததுனால, அதுவும் இல்லாமல் அன்னைக்கு நம்ம ஆஃபர் கலெக்ஷன்ஸ் போட்டது 12 o'clockோட முடிஞ்சுது. ஸோ வந்து இந்த வீக் சண்டேவும் நம்ம ஆஃபர் கலெக்ஷன்ஸ் வீடியோ போடுறோம். கொஞ்சம் சீக்கிரமே வந்து வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பர்பிள் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. SAREE வந்து உங்களுக்கு 6.5 மீட்டர் வருது. ப்ளவுஸ் கட் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்க நீங்கள் அது வந்து கட் பண்ணாமலே அப்படியே நீங்கள் கூட வியர் பண்ணிக்கலாம். பியூர் சுங்குடி காட்டன் சாரியில் கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்கு, சான்ஸே இல்லை, ரொம்ப நல்லா இருக்குங்க மெட்டீரியல். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. சாரியோட ரேட் 640 மட்டும்தான். உங்களுக்கு 2 SAREE வரைக்குமே 40 ருபீஸ் தான் டெலிவரி சார்ஜ் வரும். ஸோ எந்த SAREE வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குங்கும கலரில் ஒரு ஆஷ் கலர், நல்ல ஒரு ஸ்டைலிஷான கலருங்க. ஆஷ் கலர் காம்பினேஷனோட இருக்கு. இது வந்து ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்குது, பார்க்கும் போதே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த SAREE வீடியோவில் உங்களுக்கு அவ்வளோவா அதோட ஃபினிஷிங் தெரியல, நேரில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸ்டைலிஷான கலர். கண்டிப்பாக இந்த கலர்லாம் வந்து ரொம்ப டிமாண்டிங்கான கலரும் கூட. இது ஒன் சைடு நீங்கள் ஒன் ஃப்ளீட்டில் வந்து இந்த SAREE wear பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா டபுள் சைடுமே உங்களுக்கு பார்டர் இருக்குது.
டார்க் நேவி ப்ளூ வித் ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷன். நிறைய நியூ கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். ஆனால் ஸ்டாக் வந்து கம்மியாக தான் இருக்குங்க. எந்த SAREE வேணுமோ உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் வந்து 640 மட்டும் தாங்க, வித் ப்ளவுஸ் கலெக்ஷன். எப்பவுமே கான்ட்ராஸ்ட் கலரில் தான் நம்ம போடுறோம். ஸோ இந்த டைம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோம் ரன்னிங் ப்ளவுஸில். இந்த கலெக்ஷனுமே நம்ம குரூப்பில் போட்டிருந்தோம். ஸோ நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்களும் அதோட குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், மறக்காமல் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. பர்பிள் கலரில் உங்களுக்கு வந்து ஒரு இந்த கலர் பார்த்தீங்கன்னா லைட் க்ரீன் மாதிரி ஒரு கலருங்க, பார்டர் கலரு. இதே இதில் வந்து சேமாக நான் முன்னாடி ஒரு கலர் காமிச்சிருந்தேன், அது வந்து டார்க் க்ரீனில் வரும். இங்கே பாருங்க, இது வந்து கொஞ்சம் பார்டர் டார்க்காக வரும். இது வந்து லைட் க்ரீன், ரொம்ப சூப்பராக இருக்குது. டார்க் வித் லைட் கலர் காம்பினேஷனோட இருக்குது. எல்லா கலருமே ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. ஸோ உங்களுக்கு எந்த SAREE வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச baby pink with green colour combination. So இதுலலாம் வந்து சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து குரூப்பில் நிறைய எல்லாத்துலேயுமே வந்து 20 பீஸ்க்கு மேலே ஈச் கலர்லேயும் கொண்டு வந்திருந்தோம். ஸோ எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா 4 பீஸ் ஒவ்வொரு இதுலேயுமே வந்து 4, 3 அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் வீடியோ பார்த்த உடனே டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வெயிட்டிங்கில் இருக்குது. போச்சம்பள்ளி ஈக்கட் சில்க் காட்டன், சுங்குடி காட்டன்லேயே நிறைய வெரைட்டிஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ நம்மளுடைய கலெக்ஷன்ஸ்லாம் ரெகுலராக பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க நம்ம Sai Tex சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்குது சுங்குடி காட்டன் சாரிலேயே முத்து மயூரி கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட் 640 மட்டும்தாங்க. Pure cotton saree. உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பரான ஒரு முத்து மாதிரி வச்சு வந்திருக்கோங்க. சின்ன சின்ன குட்டி குட்டி பாக்ஸ் மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நியூ கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வெளியில் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
Thanks for வாட்சிங்.